எமது வீடுகளுக்கு யாராவது விருந்தினர்கள் வர இருக்கிறார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டவுடன் எம்மில் பலர் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால், அவர்களுக்கு இருக்கின்றவைகள் இல்லாதவைகள் என்பதை மறந்துவிட்டு கண்டாற்போல் உணவுகளை கொட்டி குவிப்பார்கள், கொண்டு வந்து நிறைப்பார்கள், சமைப்பார்கள், விருந்து உபசாரம் செய்வார்கள். உண்மையில் மிகச்சிறந்த மிக அழகான ஒரு பண்பு. இதில் தாராளமாக நடந்து கொள்ளலாம், ஆனால் பொடுபோக்காக நடந்து கொள்ளக்கூடாது. எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய வசதி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். வந்தவர்களையும் நாங்கள் உபசரிக்க வேண்டும். இதில் நிறைய நாங்கள் கொள்வனவு செய்து விட்டோம் என்பது மறுநாள் காலையில் பெண்கள் எஞ்சிய உணவுகளை கொண்டு போய் குப்பையில் கொட்டுகின்ற அளவுக்கு வீண் விரயத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டால் அதற்காக நாங்கள் விசாரிக்கப்படுவோம். விதவிதமான உணவுகளை சமைத்து எமது விருப்பத்தை, எமது வரவேற்பை, விருந்துபசாரத்தின் விசாலத்தை எங்களுக்கு தாராளமாக காட்டலாம். ஆனால் வீண் சிரமத்தை இஸ்லாம் தடுக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நு அதாவது மறதியல்லானவர்கள் நபி அவர்கள் கூறியதாக கூறும் பொழுது, நுஹீனா அனி தகல்லுஃப், நாங்கள் வீண் சிரமத்தை மீது ஏற்படுத்திக் கொள்வதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தடுத்தார்கள் என்று அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இது சஹாபியினுடைய கூற்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அவர்கள் தன்னுடைய வாசகமாக தெரிவித்த ஒரு சந்தர்ப்பமாக இது இருந்து கொண்டிருக்கிறது.